மேற்பட்டிபர் பொதுக்கூட்டத்திலே பேசிக் கொண்டிருக்கும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு மூச்சு திணறி பல பேர் இறந்துள்ளதாக செய்திகள் வெளிவந்துள்ளனவே மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று இது மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது மிகுந்த வேதனையும் ஏற்பட்டுள்ளது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றவர்களுக்கு அரசு உரிய முறையிலே சிகிச்சை அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டு பிறந்தவர் குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலை வருத்தத்தையும் தெரிவித்ததோடு அரசு இறந்த குடும்பத்தாருக்கு நிவாரண உதவி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு செய்தி இல்லாம நான் பார்க்கணும் ஒழிய என்ன நடந்தது என்பது உங்களுக்கு முழுமையாக தெரியாது இந்த ஊடகத்தில் வருகின்ற செய்தியின் அடிப்படையில் இந்த கருத்து சொல்லியிருக்கிறேன் முழுமையாக எனக்கு விவரங்கள் தெரிந்த பிறகு நான் முழு உரத்தை தெரிவிக்கிறேன்